மூப்பனாரை முதல்வராக்குவோம் என்று அன்றைய பிரதமர் திரு ராஜீவ்காந்தி அவர்கள் பல முறை தமிழகம் வந்து சென்றார். ஆனா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி சேர்வது அண்ணா திமுகவை சில பல கூறுகளாக பிரித்து பாஜகவோடு இணைத்துக் கொள்வது.
ஆனால் நான் என்ன கேட்கிறேன், பிரிந்து கிடப்பதால் லாபம் இல்லை, ஒன்று சேர்ந்தால் தான் திமுக வீழ்த்த முடியும். அப்படின்னா என்ன காரணம், எது தடுக்கிறது அவர்களை ஒன்றிணைவதற்கு?
edappadi palanisamy
ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போது ஓபிஎஸ் அவர்களை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தார் இ.பி.எஸ். ஆனா ஆட்சி அதிகாரம் இழந்த பிறகு சில மாதங்களிலேயே அவரை கட்டுப்பாட்டுக்குள் வைக்கவில்லை. இல்லை, மீண்டும் அவரை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு எடப்பாடி பழனிசாமியால் முடியாதா?
ஸ்டாலின் சென்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது நீங்க அந்த அவரோட தேர்தல் பிரச்சாரத்தை எல்லாம் எடுத்து பாருங்க, எல்லா இடத்துலையும் பேசியிருப்பார். கரப்ஷன், கலெக்ஷன், கமிஷன், 14 அமைச்சர்கள் மீது கவர்னர் இடத்துல 2 முறை ஆதாரங்களோடு கொண்டு போய் புகார் கொடுத்து அண்ணாமலை என்ன பேசினாரு? திமுக அண்ணா திமுக இவர்களை பத்தின அந்த ஃபைல்ஸ் வெளியிடுவேன்னு சொல்லி சொன்னாரு. இதெல்லாம் ஏதாவது நடந்ததே என்ன அப்படின்னா?
நான் வாயை திறந்தால் எடப்பாடி சிறைக்கு சென்று விடுவார், அனைத்து ரகசியங்களும் எனக்கு தெரியும், என்னை கடந்துதான் எல்லா ஃபைல்களும் போயிருக்கின்றன அப்படின்னு ஓபிஎஸ் சொல்றாரு. அதை விட ஒரு கூடுதலா ஒண்ணு என்ன கவனிக்க வேண்டிய விஷயம்னா, Black and White YouTube சேனலுக்கு அரசியல் சுத்தம் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற அதிமுக முன்னாள் எம்பி மற்றும் எம்எல்ஏ kc palanisamy அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் குபேந்திரன் சார்.
சார், எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அதிமுக பல பிளவுகளை சந்தித்திருக்கிறது. போட்டி அதிமுக எல்லாம் கூட நடத்தியிருக்கிறாங்க. ஆனால் இப்போது நடக்கிற யுத்தம், இ.பி.எஸ் ஓ.பி.எஸ் இடையே நடக்கிற யுத்தம், டிடிவி ஒரு பக்கம், சசிகலா ஒரு பக்கம், இந்த பிரிந்து கிடக்கிற அனைவரும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறதா?
அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எப்படி பாரதிய ஜனதா கட்சி அவர்கள் ஆளுகிற கட்சியாக தமிழகத்தில் கால் ஊன்ற வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, அதுபோல அன்று மூப்பனாரை முதல்வராக்குவோம் என்று அன்றைய பிரதமர் திரு ராஜீவ்காந்தி அவர்கள் பல முறை தமிழகம் வந்து சென்றார். ஆனா அவர்களிடத்துல வந்து ஒரு கண்ணியம் இருந்தது. ஒன்றுபட்ட அதிமுகவாக நீங்கள் வர வேண்டும் என்கிற அந்த ஒரு நோக்கம் இருந்தது. அதே போல அன்றைக்கு இரு துருவங்களாக செயல்பட்ட ஜானகி அணி, அந்த ஜானகி அணியினுடைய முக்கிய பிரபலங்களாக இருந்த ஆர்.எம். வீரப்பன், முத்துசாமி, பொன்னையன், காளிமுத்து, போன்றவர்களுக்கும், ஜெயலலிதா அணி என்று இருந்த அம்மா ஜெயலலிதா அம்மா அவர்களுக்கும், அவர்களோடு அன்று பயணித்த திருநாவுக்கரசர், KKSSR, Sengottaiyan போன்றவர்களுக்குமே கட்சியினுடைய நலன் முக்கியமாக இருந்தது. மீண்டும் ஆளுகிற கட்சியாக அதிமுக வர வேண்டும் என்கிற அந்த ஒரு முனைப்பு, முன்னெடுப்பு, கட்சி விசுவாசம் அவர்களிடத்தில் அதிகமாக இருந்தது இரண்டு தரப்பிலுமே. ஆனா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவை சில பல கூறுகளாக பிரித்து எப்படி இந்தியா முழுக்க கூட்டணி சேர்வது, பிறகு அந்த கட்சியை உடைப்பது, சிறு சிறு துண்டுகளாக அதை உடைத்து ஒவ்வொரு குழுக்களாக பாஜகவோடு இணைத்துக் கொள்வது, அதே வேலையை இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு புறம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரையே நேரில் பார்க்காதவர்கள், எம்ஜிஆருடைய கட்சிக்கு ஒரு வழிபோக்கர்களாக, எம்ஜிஆருக்கு எந்த சம்பந்தமும் இல்லாமல், ஏன்னா அதிமுக என்பது அடிப்படையில எம்ஜிஆர் மன்றங்களிலிருந்து உருவாகி வந்த கட்சி, எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் தொண்டர்களாக உருவெடுத்து உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம். ஆனால் இன்றைக்கு வந்தவர்கள், இன்றைக்கு தலைமைக்கு போராடி கொண்டிருக்கிறவர்கள் பெரும்பாலும் அது பன்னீர்செல்வம் ஆகட்டும், edappadi palanisamy ஆகட்டும், சசிகலாவால் வளர்த்தெடுக்கப்பட்டவர்கள், தினகரன் அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள். இவர்களுக்கு கட்சி நலன், திராவிட கொள்கைகள், அதிமுக மீண்டும் எப்பொழுதும் ஆளுகிற கட்சியாக இருக்கணும், இது எம்ஜிஆர் இயக்கம், ஜெயலலிதா அம்மா வளர்த்த இயக்கம் என்பதையெல்லாம் தாண்டி தங்கள் சுயநலம், தங்களுக்கு எது சாதகமாக இருக்கும், தாங்கள் எப்படி பதவியை பிடிக்கலாம், தங்கள் வழக்குகள் மீது இருந்து எப்படி தங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்பதை மட்டுமே மையமாக கொண்டு செயல்படலாம். அதனாலதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஒரு தேர்தல், அந்த சட்டமன்ற தேர்தல் ஆட்சி கவிழ்ப்புக்கு பிறகு அடுத்து வந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே ஒன்றுபட்ட அதிமுகவாக, இன்னும் சொல்ல போனா அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு வந்த சட்டமன்ற இடைத்தேர்தல் மருங்காபுரியும் மதுரை கிழக்கும், அன்றைக்கு மருங்காபுரி பொன்னுசாமியும் மதுரையில SR ராதாவும் வேட்பாளராக நிறுத்தப்பட்டு வெற்றி பெற்றார்கள். இரட்டை இலை சின்னம் மீண்டும் துளிர்த்தது, வென்றது. அதன் தொடர்ச்சியாக நாடாளுமன்ற தேர்தலில் வென்றது. அதன் தொடர்ச்சியாக ஆளுகிற கட்சியாக வந்தது.
இல்ல சார், நீங்க அந்த பட்டியலிட்ட காட்சியெல்லாம் எனக்கு நல்லா புலன்படுகிறது. அதாவது ஒன்று சேர்ந்தால்தான் வாழ முடியும் இந்த கட்சியில்ன்றது எல்லாருக்கும் தெரிந்த உண்மை. இந்த நீங்க சொன்ன உண்மையே பல 89க்கு அப்புறம் எல்லாரும் பார்த்திருப்பாங்க. ஆனால் நான் என்ன கேட்கிறேன், பிரிந்து கிடப்பதால் லாபம் இல்லை, ஒன்று சேர்ந்தால் தான் திமுக வீழ்த்த முடியும். இந்த ஒன்றுபட்ட அதிமுகவால் தான் திமுக வீழ்த்த முடியும் என்ற விஷயம் அவங்களுக்கும் தெரியும். அப்படின்னா என்ன காரணம், எது எது தடுக்கிறது அவர்களை ஒன்றிணைவதற்கு?
அதாவது edappadi palanisamy, ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, தினகரன், இந்த நால்வர் தான். அப்புறம் எடப்பாடி பழனிசாமியோடு பயணிக்கிற சில முன்னாள் அமைச்சர்கள், இவர்கள் தான் இந்த பிளவுக்கு, பிரிவுக்கு, பலகீனத்துக்கு காரணம். இவர்களது முக்கிய குறிக்கோள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ஒரு மறைமுக ஒப்பந்தத்தில் இவர்கள் மீது எந்த வழக்குகளும் தொடுக்கப்பட்டு விடக் கூடாது. பேச்சு பேச்சா இருக்கணும். நம்ம வாய்ஸ் அவடால் விட்டுக்கலாம், மேடைகள்ல பேசலாம், அறிக்கைகள் விட்டுக்கலாம், தொலைக்காட்சி விவாதங்கள்ல சீறி பாயலாம். ஆனால் எந்த கைது நடவடிக்கையும் எடுத்து விடக்கூடாது. இது திமுக கூட ஒரு ஒப்பந்தம். பாரதிய ஜனதா கட்சி கூட ஒப்பந்தம் என்ன? நீங்க என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், சிபிஐ, வருமான வரித்துறை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர்கள் பக்கம் திரும்பி விடக்கூடாது, எந்த நடவடிக்கையும் எடுத்து விடக்கூடாது. இந்த இயக்கத்தை நீங்கள் தமிழகத்தினுடைய அரசியல் களத்தை திராவிடம் என்பதற்கு பிரதிநிதியாக திமுகவும், இந்துத்துவா என்பதற்கு பாஜகவும், திமுகவுக்கும் பாஜகவுக்கும் உண்டான களமாக மாற்றுவதற்கு அவர்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம், திமுகவுக்கும் பாஜகவுக்கும் உள்ள ஒரு ஒப்பந்தத்துல இன்றைக்கு களம் திமுகவா பாஜகவா என்கிற வகையில கட்டமைக்குது. ஆனா இவர்களுக்குள்ள எடப்பாடியா பன்னீரா என்கிற அளவுல இவர்களுக்குள்ள களம் கட்டமைக்கப்படும். இதுதான் இன்றைய பிரச்சனை.
இல்ல சார், நீங்க சொல்ற கணக்கு வழக்கெல்லாம் சரி. அதாவது தங்கள் மீது ஆளுங்கட்சி வந்து வழக்கு போடக்கூடாது, இல்ல மத்தியில் இருக்கிற கட்சி வந்து வேற விசாரணைக்கு உட்படுத்தக்கூடாதெல்லாம் ரைட்டு. ஆனா எத்தனை காலத்துக்கு இப்படி செல்ல முடியும்? நீங்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு இத்தனை பெரிய கட்சி, அதுவும் குறிப்பாக திமுக விட வாக்கு வங்கி அதிகமாக வைத்திருக்கிற கட்சி நாளைக்கு ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்கிட்ட கொஞ்சம் கூட இல்லாமல இருக்கும்.
2025ல ஒன்றுபட்ட அதிமுகவை பற்றி யோசித்துக் கொள்ளலாம், அதுவரை தங்களை பாதுகாத்துக் கொண்டால் போதும் என்று நினைக்கிறாங்க. ஏன்னா இப்ப கடந்த சட்டமன்ற தேர்தலில் எல்லோரும் ஓரளவுக்கு ஒன்றாகத்தான் இருந்தாங்க. குறைந்தபட்சம் இபிஎஸ் ஓபிஎஸ் ஒன்றாகத்தான் வந்து இருந்தாங்க. ஆனால் ஆளுகிற வாய்ப்பை திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றுவிட்டது. அதிமுகவை இன்னும் கொஞ்சம் எல்லோருமே பிரிந்து சென்ற எல்லோருமே அல்லது விலக்கப்பட்ட எல்லோருமே நீக்கப்பட்ட எல்லோருமே ஒருங்கிணைக்கப்பட்டிருந்தால் ஆளுகிற கட்சியாக வந்திருக்கலாம். அதை தவற விட்டு விட்டார்கள்.
அந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்கிறேன் சார். ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது ஓபிஎஸ் அவர்களை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தார் இபிஎஸ், உண்மை. ஆனா ஆட்சி அதிகாரம் இழந்த பிறகு சில மாதங்களிலேயே அவரை கட்டுப்பாட்டுக்குள் வைக்கவில்லை. இல்லை மீண்டும் அவரை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு எடப்பாடி பழனிசாமியால் முடியாதா?
சரி, இது வந்து நீங்க உங்களோட அந்த அசம்ப்ஷன் அதுலயே அடிப்படையிலேயே வேறுபாடு இருக்கு. ஆட்சியில் அதிகாரம் இருந்த போது வருமானம் வந்துகிட்டு இருந்தது, ரெண்டு பேரும் பங்கெடுத்துக் கொண்டிருந்தார்கள், பலனடைந்து கொண்டிருந்தார்கள். ஆட்சி போனதுக்கு அப்புறம் வருமானம் இல்லை, ரெண்டு பேர்த்துக்கும் அந்த சம்பாதித்ததை பாதுகாத்து கொள்ள வேண்டும், கட்சியை பாதுகாக்கிறத விட. அப்ப பிளவுபட்டதை போல இவர்களுக்குள்ள அந்த சண்டையை உருவாக்கி கொண்டால் திமுக நடவடிக்கை எடுக்காது, பாஜகவும் நடவடிக்கை எடுக்காது என்கிற அந்த நோக்கத்தில் இவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்க பாருங்க, ஸ்டாலின் சென்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது நீங்க அந்த அவரோட தேர்தல் பிரச்சாரத்தை எல்லாம் எடுத்து பாருங்க, எல்லா இடத்துலையும் பேசியிருப்பார். கரப்ஷன் கலெக்ஷன் கமிஷன், 14 அமைச்சர்கள் மீது கவர்னர் இடத்துல 2 முறை ஆதாரங்களோடு கொண்டு போய் புகார் கொடுத்து கவர்னர் நடவடிக்கை எடுக்க வேண்டும், லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு உத்தரவிட வேண்டும் என்று அவர் சொன்னார். இன்றைக்கு வரைக்கும் இவர்கள் அதிகாரத்துக்கு வந்து 3 ஆண்டு காலம் ஆச்சு. ஏதேனும் நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறாரா? இல்ல. கொடநாடு கொலை கொள்ளை வழக்குல உண்மை குற்றவாளிகளை கண்டறிவேன் முழக்கமிட்டார் ஸ்டாலின். ஜெயலலிதா அம்மாவுடைய மரணத்தில் இருக்கிற மர்மத்தை வெளிக்கொண்டு வருவேன் உத்தரவாதம் கொடுத்தார் ஸ்டாலின். இன்றைக்கு வரை இதுல ஏதேனும் ஒன்றை அவர் நிறைவேற்றி இருக்கிறாரான்னு பாருங்க. அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சியை எடுத்துக்கங்க. அமித்ஷா சென்ற நாள அந்த தேர்தலுக்கு முன்பு பேசுகிற பொழுது 2 திராவிட கட்சிகளுமே ஊழல் கட்சிகள்னாரு. அண்ணாமலை என்ன பேசினாரு? திமுக அண்ணா திமுக இவர்களை பத்தின அந்த ஃபைல்ஸ் வெளியிடுவேன்னு சொல்லி சொன்னாரு. இதெல்லாம் ஏதாவது நடந்ததே என்ன அப்படின்னா, திமுக இன்றைக்கு அதை விட பல மடங்கு ஊழல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இவர்களது அந்த ஒப்பந்தமே என்னன்னா, உங்க ஊழலை நான் கண்டுக்க மாட்டேன், எங்க சம்பாதனையை நீங்க கண்டுக்காதீங்க. இது ஒரு வியாபார ஒப்பந்தம் போலதான் இன்றைக்கு இந்த அரசியல் நடக்குது ஒழிய எம்ஜிஆர் காலத்துல இருந்த அந்த சித்தாந்த அரசியல் இன்றைக்கு இல்லை.
இல்ல, நீங்க சொல்றது நியாயமான வாதம். அதாவது அதிமுக ஊழலை பற்றி திமுக சொல்லியது, பாஜக சொல்லியது, இப்ப அண்ணாமலையும் சொல்லியிருக்கார். நான் என்ன கேட்கிறேன், நீங்க கடந்த கால வரலாறு சொல்றீங்க. ஆனால் ஓபிஎஸ் இப்போது என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்? நான் வாயை திறந்தால் எடப்பாடி சிறைக்கு சென்று விடுவார், அனைத்து ரகசியங்களும் எனக்கு தெரியும், என்னை கடந்துதான் எல்லா ஃபைல்களும் போயிருக்கின்றன அப்படின்னு ஓபிஎஸ் சொல்றாரு. அதை விட ஒரு கூடுதலா ஒண்ணு என்ன கவனிக்க வேண்டிய விஷயம்னா, இதையெல்லாம் சொல்கிற ஓபிஎஸ் இத்தனை ரகசியங்கள் தெரியும் கூட சொல்ல வச்சுக்கலாம். ஆனால் எடப்பாடிக்கு எதிராக நீங்கள் வீசுகிற கத்தி உங்களையும் பதம் பார்க்கும் என்ற அந்த உணர்வு இல்லாமல் ஓபிஎஸ் பேசுகிறாரே, அது எங்க போய் சொல்றது?
இப்ப நீங்க இந்நேரம் மத்திய வருமான வரித்துறையும் சிபிஐ என்ன பண்ணிருக்கணும், ஓபிஎஸ் கொண்டு போய் உண்மை கண்டறியும் சோதனையில நிறுத்தி அவர் மைண்டுக்குள்ள என்னென்னலாம் இருக்கு என்று கேட்டிருக்கணும். அதே போல தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை அவருக்கு சம்மன் அனுப்பியிருக்கணும். நீங்க இந்த மாதிரி பொது வெளியில பேசியிருக்கீங்க, இதை பற்றின விளக்கத்தை கூறுங்கள் என்று அவருக்கு வந்து சம்மன் அனுப்பிச்சிருக்கணும். அடுத்து ஓபிஎஸ் பேசுறத யாரும் சீரியஸ் எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா ஜெயலலிதா அம்மாவுடைய மரணத்துல மர்மம் இருக்கு, ஆறுமுகசாமி ஆணையம் அமைக்க வேண்டும் என்று போராடியவர் யார்? அந்த ஆணையத்துல சென்று ஓபிஎஸ் எப்படி சாட்சியம் கொடுத்தார்? அதனால ஓபிஎஸ் வந்து உங்களை போன்ற ஊடகவியலாளர்கள் சில நாட்கள் ஓபிஎஸ் பத்தி பேசணும் என்பதற்காக அவர் இது போல செய்திகளை சொல்றாரு. அப்படின்னா edappadi palanisamy ஊழல்வாதி அல்லன்னு நான் சொல்ல வரல. ரெண்டு பேரும் ஊழல்வாதிகள், திமுக அதை விட பெரிய ஊழல்வாதியாக இருக்கிறாங்க.
சார், ஓபிஎஸ் வந்து பல படிகள் இறங்கி வந்துட்டார். அவர் என்ன திரும்ப திரும்ப சொல்றாருன்னா, நான் மட்டும் அன்னைக்கு சட்டசபையில் வந்த தீர்மானத்துக்கு எடப்பாடிக்கு எதிராக வாக்களித்திருந்தால் அவர் முதலமைச்சர் இல்லை, ஆட்சி இல்லை என்றார். அப்ப என்ன அர்த்தம்? அதாவது என்னை எப்படியா சேர்த்துங்க அப்படின்ற குரல் பல முறை கொடுத்து விட்டார். அதன் பிறகுதான் இந்த ரகசியங்கள் வெளியிடுவேன்னு சொல்றாரு. இதை வந்து நான் எப்படி புரிஞ்சுக்கிறதுன்றதை விட, அவர் வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு மாஸ் லீடர். தன்னை எதிர்த்த ஆர்.எம். வீரப்பனை, நாவலர் நெடுஞ்செழியனை, காளிமுத்துவை, எஸ்.டி. சோமசுந்தரத்தெல்லாம் அரவணைத்துக் கொண்டார், சமரசம் செய்து கொண்டு கட்சியில் இணைத்துக் கொண்டார். ஆனால் அப்படிப்பட்ட எண்ணம் ஏன் edappadi palanisamy அவர்களுக்கு வரவில்லை?
இல்ல, எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் சார், அதிமுக ஆளுகிற கட்சியாக வர வேண்டும் என்கிற எண்ணம் அவருக்கு பெரிதாக இல்லை. அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக அவர் இருக்க வேண்டும், தொடர வேண்டும் என்பதுலதான் அவர் குறியாக இருக்கிறார். இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஜெயலலிதா அம்மாவை பொறுத்தவரை ஆளுகிற கட்சியாக அதிமுக இருக்கணும், அதற்காக எந்த சமரசத்துக்கும் நான் தயார் என்கிற அளவுலதான் அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை வழி நடத்தினாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஆளுங்கட்சியாக வராவிட்டாலும் கவலை இல்லை, அது பை டிஃபால்ட் திமுகவுடைய தவறுகளால் ஒரு மாற்று அதிமுக தான் என்று என்றைக்கு மக்கள் உணர்கிறார்களோ அன்றைக்கு வாக்களிக்கட்டும். ஆனால் அதிமுகவுடைய தலைமை பொறுப்பை தன் கைப்பிடிப்பில் வைத்திருக்க வேண்டும் என்கிற ஒற்றை புள்ளியில் மட்டுமே edappadi palanisamy செயல்படுகிறார்.
ஆட்சி அதிகாரத்துக்கு வராமல் வெறும் கட்சி தலைவராக, ஒரு எதிர்கட்சி தலைவராக எத்தனை காலம் நீடிக்க முடியும்? அதனால என்ன லாபம்? நீங்க வந்து தொண்டர்களை வந்து வழிநடத்தி செல்வது அவ்வளவு சுலபமா?
சார், அவருக்கு வந்து இதுவரை சம்பாதிச்சதே போதும், அதை பாதுகாத்து கொண்டாலே பெரிய விஷயம். இனிமேல் ஆட்சிக்கு வந்து அது ஏதேனும் பலனடைவதை விட இதுவரை சம்பாதித்ததை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்பதில்தான் அவர் குறியாக இருக்கிறார். ஆனால் சாதாரண அதிமுக தொண்டனை பொறுத்த வரைக்கும் எந்த பிரதிபலனையும் அடையாமல் எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மா என்கிற அந்த இருவருக்காக இரட்டைலை சின்னம் அதிமுக கட்சி என்பதற்காக 1.5 கோடி தொண்டர்கள் இன்றைக்கு இந்த இயக்கத்துல மாறாமல் அடி கட்சி விசுவாசத்தோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார். பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரே புள்ளியில தான் பயணிக்கிறார். அவர் மகனுக்கு இந்த முறை எம்பி சீட்டு பெற்று மத்தியில் அமைச்சராகும். அதற்கு அவர் ஒருவேளை பாஜகவோட கூட்டணியோ அல்லது பாஜக சின்னத்துல போட்டியோ அல்லது எந்த அளவுக்கு அதிமுகவை பலகீனப்படுத்தி பாஜகவை வளர்த்தெடுக்க முடியுமோ அந்த பணிகளை அவர் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். அப்ப ஓபிஎஸ் இபிஎஸ் என்கிற இரண்டு சுயநலவாதிகள் கையில இந்த இயக்கம் இன்றைக்கு சிக்கிக் கொண்டு சீரழிந்து கொண்டிருக்கிறது. அப்ப சாதாரண அதிமுக தொண்டர் நினைக்கிறான், இந்த இரண்டு சுயநலவாதிகளையும் ஒதுக்கிவிட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்ததை போல, அவர் மறைவுக்கு பிறகு அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை ஒருங்கிணைத்ததை போல ஒரு ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கப்பட வேண்டும் என்றுதான் அடிப்படை அதிமுக தொண்டனும் வாக்காளர்களும் தமிழ்நாட்டு அரசியலை உற்று நோக்குகிற எல்லோருமே எதிர்பார்க்கிறார்.
இல்ல, அப்படி ஒரு கருத்து உருவாக்கம் நீங்க சொல்றீங்க, பல விவாதங்களை நான் பார்த்திருக்கிறேன். ஆனா edappadi palanisamy அவர்கள் இன்றைய அளவில் பலமான தலைவராக தான் இருக்கார், பலகீனமான தலைவராக இல்லை. கட்சி அவர்கிட்ட இன்டாக்டா இருக்கு. ஓபிஎஸ் தான் ஒரு பலவீனமான தலைவராக இருக்கிறார். இப்படிப்பட்ட சூழலை நீங்க இரண்டு பேரை தவிர்த்து மூன்றாவது ஒரு நபர் இந்த கட்சியை வழியெடுத்து செல்வதற்கு யார் வருவார்கள்? அப்படிப்பட்ட தலைவர் யார்? நீங்க யாராவது குறிப்பிட்டு சொல்ல முடியுமா?
சார், ஒரு தலைவனுடைய பலம் என்பது தன் கூட எத்தனை பேர் வர்றாங்க, தன் கூட எத்தனை நிர்வாகிகள் இருக்கிறாங்க என்பதை வைத்து கணிப்பது அல்ல. தான் தலைமை தாங்கி இருக்கிற கட்சியை அந்த தலைவரால் ஆளுகிற கட்சியாக உருவாக்க முடியுமா, தேர்தலில் வெற்றி பெறுகிற கட்சியாக உருவாக்க முடியுமா என்பதை பொறுத்து தான் அந்த தலைவருடைய பலம் கணக்கீடு கொள்ளப்படுகிறது. அப்ப edappadi palanisamy இந்த கட்சிக்கு தலைமை பொறுப்புக்கு வந்ததற்கு பிறகு தொடர்ச்சியாக 9 தேர்தல்களில் தோல்வி அடைந்திருக்கிறது. அப்ப நீங்க கலைஞர் அவர்களுக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கும் அன்றைக்கு கம்பேர் பண்ணி பாருங்க. பெரும்பான்மையான நிர்வாகிகளும் கட்சியும் கலைஞர் இடத்துலதான் இருந்தது. எம்ஜிஆர் இடத்துல நிர்வாகிகள் எல்லாம் இல்ல, சாதாரண தொண்டர்களும் மக்கள் அபிமானம் மட்டும்தான் வந்து இருந்தது. அப்ப வென்றது யார்? எம்ஜிஆர் மறைகிற வரை தொடர்ந்து கலைஞர் தோல்வியை மட்டுமே சந்தித்துக் கொண்டிருந்தார். அப்ப அது போல எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இவரது தலைமையில இந்த இயக்கம் தோல்வியை மட்டும்தான் சந்தித்திருக்கிறது. edappadi palanisamy வலிமையான தலைவர் என்று நான் ஒற்றுக்கொள்கிறேன். எப்ப இந்த இயக்கத்தை வெற்றி பெறுகிற இயக்கமாக தேர்தல்களில் ஆளுகிற கட்சியாக அதிமுகவை அவரால் உருவாக்க முடிந்தால் அப்படி ஏற்றுக்கொள்ளலாம். அப்படி அவரால் முடியும் என்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை.
இப்போ நடக்க போகிற நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி இல்லை என்று திட்டவட்டமாக சொல்லிவிட்டார். அவர் எப்படிப்பட்ட கூட்டணி அமைக்கப் போகிறார் என்று தெரியவில்லை. ஆனால் இப்ப சமீபத்தில் நடந்த ஐடி விங்ல சொல்லியிருக்காரு, நம்ம கட்சி திமுகவுடைய நிர்வாக சீர்கேடு, ஊழல் மற்றும் பலவித கோளாறுகளால் சிக்கி இருக்கிறது. நிச்சயமாக நாடாளுமன்ற தேர்தல் நமக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு இருக்கிறது, 20 இடங்களை வெற்றி பெறுவோம்னு சொல்லியிருக்கார். இப்ப அந்த அளவுக்கு தனித்து நின்று 20 இடங்களை வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு எடப்பாடி தலைமையிலான அதிமுக பலமாக இருக்கிறதா இல்லையா?
புரட்சி பாரதம் கட்சியினுடைய இந்த மாநாட்டில் edappadi palanisamy பேசினார். ஆனா அந்த புரட்சி பாரதத்துல அந்த அவரே பேசியிருக்காரு, அந்த கட்சியினுடைய தலைவரே பேசியிருக்காரு, ஒன்றுபட்ட அதிமுக தான் வெற்றி பெறும், இது அவர் பேசியிருக்கார். அடுத்து edappadi palanisamy எதை நம்புறாரு? அந்த அந்த முஸ்லிம்கள் ஒரு அமைப்பு, சிறுபான்மையினர் அமைப்புகள் மதுரையில நடக்கிற அந்த நிகழ்ச்சியில அவர் கலந்து கொள்வதாக சொல்கிறார். இவர்கள் அந்த இயக்கம் வலுவான அரசியல் இயக்கமாக இருந்திருந்தா தினகரன் ஜெயிச்சிருக்கோம். ஏன்னா அவர்கள் இதற்கு முன்பு தினகரனோட தான் கூட்டணி வந்து வச்சிருந்தாங்க. இன்றைக்கு அவர்களை நம்பி edappadi palanisamy பயணிக்கிறார். அப்ப நீங்க அடுத்தவர்களை நம்புவதை விட சொந்த கட்சிக்குள்ள இருக்கிற உட்கட்சியில் இருக்கிற போட்டியாளர்களிடத்துல, கருத்து மாறுபாடு உடையவர்களிடத்துல அழைத்து பேசி இந்த இயக்கத்தை ஒற்றுமைப்படுத்தினால், இந்த இயக்கத்தை வலிமைப்படுத்தினால் தனியாக தனித்து நின்று வெற்றி பெறுகிற வல்லமை அதிமுக கட்சிக்கு உண்டு. ஆனால் இவர் என்ன நினைக்கிறாருன்னா, வெளியில இருக்கிறவங்களை நம்புறாரு, உள்ள இருக்கிறவங்களை துரத்துறாரு, இந்த இயக்கம் ஒன்றுபடக்கூடாது என்று. ஆனால் இந்த இயக்கத்துக்கு வந்திருக்கிற இன்றைய சோதனை என்பது, அம்மா அவர்கள் காலத்துல ஒரு பெரும்பான்மையான ஒரு பணபலம் பொருந்தியவராக edappadi palanisamy. நீங்க அரசியல இரண்டு விதம் இருக்கிறது, அதாவது பொலிட்டிக்கல் எக்கானமி, அந்த பொலிட்டிக்கல் எக்கானமிய அவர் சிறப்பாக கையாண்டு விட்டார், கையாண்டு கொண்டு இருக்கிறார். அதன் மூலமாக மட்டுமே இன்றைக்கு தன்னை தற்காத்துக் கொண்டு இருக்கிறார். அப்ப களம் வருகிற நாடாளுமன்ற தேர்தல் களம் என்பது பாரதிய ஜனதா கட்சி, ஓபிஎஸ் என்ன செய்யறாரு? அவர் பாஜகவுக்கு பல்லக்கு தூக்க தயாராகி கொண்டிருக்கிறார். சரி, அப்ப பாஜக என்ன, ஓபிஎஸ் தலைமையில பாஜக போட்டியிட போகிறதா? இல்ல, பாஜக தலைமையில பாஜகவை தூக்கி சுமப்பதற்கு ஓபிஎஸ் தயாராகி கொண்டு இருக்கிறார். அப்ப அந்த அவர் என்ன நினைக்கிறார்? நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு பாஜக ஓபிஎஸ் அதிமுகவுக்கு தலைவராக்கிவிடும் என்று அவர் அதிமுக தொண்டர்களை நம்பாமல் பாஜக தலைமையை நம்புறாங்க. சசிகலாவும் அதே தவறைத்தான் செய்யறாரு, தினகரனும் அதே தவறைத்தான் செய்யறாரு. edappadi palanisamy என்ன பண்றாரு? களத்தை திமுக அதிமுக என்று அமைப்பதை தவற விட்டுவிட்டு இவர் எடப்பாடியா ஓபிஎஸ்ஆ என்று இவர் களம் காண முயல்கிற பொழுது பாஜக திமுக என்று களம் இன்றைக்கு அமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
அப்ப கொள்கை ரீதியாக, சித்தாந்த ரீதியாக அவர்கள் திமுகவை பாஜக எதிர்க்கிறாங்க. ஓபிஎஸ் உடன் சேர்த்து கொண்டு இங்கே அண்ணா திமுகவை பலகீனப்படுத்துறாங்க. அப்ப பாஜகவினுடைய நோக்கமே அடிப்படை அண்ணா திமுக வாக்குகளையும் தொண்டர் பலத்தையும் அவர்கள் தனதாக்கி கொள்ள முயற்சிக்கிறாங்க. இப்ப கூட ஒரு செய்தி பார்த்திருப்பீங்க, வருகிற 19ஆம் தேதின்னு நினைக்கிறேன், பிரதம அமைச்சர் மீண்டும் தமிழ்நாடு வருகிறார், திருப்பூர்ல ஒரு பொதுக்கூட்டம். இதை நீங்க எங்க பார்க்கணும்? மூப்பனாரை முதல்வராக்குவோம் என்று அன்றைக்கு அதிமுக பிளவுபட்டிருந்த பொழுது எப்படி ராஜீவ்காந்தி அவர்கள் முயற்சி செய்தாரோ அப்படி ஒரு முயற்சியில இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி இறங்கி இருக்கிறது. அதை புரிந்து கொள்ள edappadi palanisamy தவறுகிறார். ஏன் உதயநிதி ஸ்டாலின் டெல்லி போனாரு? அவர் பிரதமர்கிட்ட வைத்த கோரிக்கை என்பதே ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவ்வளவு முக்கிய துறையை கையாளுகிறவர் அல்ல. அவர் ஏன் வந்து ஒரே நாள் நோட்டிபிகேஷன்ல அவர் பிரதமரை சந்திக்கிறார்? அங்கேயும் அவங்க ஒரு டீலுக்கு முயற்சி செய்யறாங்க. ஒருவேளை நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு திமுக பெரும்பான்மையான இடங்களை தமிழகத்தில் பெற்றால் நாங்கள் ஒருவேளை பாஜகவுக்கு எம்பிகள் அந்த எண்ணிக்கை போதவில்லை என்றால் நாங்கள் ஆதரவு கொடுக்கிறோம். கைமாறாக அவர்கள் என்ன கேட்கிறாங்க? நாங்க edappadi palanisamy கூட டீல் போட்டிருக்கிற மாதிரி பேச்சு பேச்சா இருக்கணும், கைது நடவடிக்கை இருக்கக்கூடாது, அது மாதிரி ஜி நம்மளும் ஒரு டீல் போட்டுக்கலாம் என்பதைத்தான் அவர்கள் அங்க செய்யறாங்க. இதைத்தான் நான் சொன்னேன். அந்த சித்தாந்த அரசியல் களத்தை தாண்டி இன்றைக்கு தங்களது பொருளாதாரத்தை பலப்படுத்திக் கொள்வது, பலமிக்க பொருளாதார பலம் உடையவர்கள் ஒருங்கிணைந்து அந்த பொருளாதார பலத்தை பாதுகாத்துக் கொள்வது, சம்பாதித்த பணத்தை பாதுகாத்துக் கொள்வது என்கிற இந்த முக்கோண பாதையில தான் இவர்கள் பயணிக்கிறாங்க.
திமுக பாஜகவுடன் ஏதாவது ஒப்பந்தம் போட்டுக்கொண்டால், அதாவது வேறு ஏதாவது டீல் பண்ணாலுமே அது பொலிட்டிக்கல் சூசைடுன்னு சொல்றாங்க. காங்கிரஸை விட்டு பாஜகவுடன் ஏதாவது ஒரு வகையில் நீங்க ஒப்பந்தம்னு வெளியே தெரிஞ்சாலே திமுகவுக்கு மைனாரிட்டி ஓட்டு விழாது. இப்ப அந்த மைனாரிட்டி ஓட்டு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் தான் பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டாம் என்று எடப்பாடியே விரும்புகிறார். இப்படிப்பட்ட சூழலில் ஒரு பிரதமரை கேல் இந்தியா என்று சொல்லப்படுகிற அனைத்து மாநில விளையாட்டு வீரர்களும் பங்கேற்கிற விழாவிற்கு விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற உதயநிதி சென்று வரவேற்பது அது ஒன்றும் தவறு இல்லையே. அதை நீங்க வந்து வேறு மாதிரி பொருள் கொள்வது எப்படி நியாயமாக இருக்கும்?
இதுக்கு முன்னாடி கோ பேக் மோடி, தமிழகத்துக்குள்ள மோடி நுழையக்கூடாதுன்னு சொன்னது எந்த கட்சி சார்? நீங்க அப்படியே 2019 நாடாளுமன்ற தேர்தல் அதற்கு முன்பு சில மாதங்கள் அப்படியே பின்னோக்கி பாருங்க, தமிழகத்துக்குள்ள மோடி வரக்கூடாது, கோ பேக் மோடி, இது யார் வைத்த கோஷமுங்க?
அப்படியே நினைவுபடுத்தி பாருங்க.
எதிர்கட்சியாக இருக்கிற போது மோடிக்கு இப்படிப்பட்ட கோஷங்கள் வைக்கப்பட்டதும் கருப்பு பலூன்கள் பறக்க விடப்பட்டதும் உண்மைதான். ஆனால் ஆளுங்கட்சியாக இருக்கும் போது ஒரு இந்திய அளவில் நடக்கக்கூடிய விளையாட்டு போட்டியை துவக்கி வைப்பதற்கு பிரதமரை அழைப்பதில் அதுல ஏதாவது உள்ளர்த்தம் வைத்து பேசுவதுதான் நான் கேட்கிறேன். அதாவது நீங்க சொல்ற மாதிரி மத்தியில் வந்து 350 இடங்களை தொடக்கூடிய அளவுக்கு மத்தியில் பாஜக வரப்போகிறதுன்னு சொல்றாங்க. இப்ப அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்களே எடப்பாடிக்கு என்ன சொல்கிறார்கள் என்றால், எப்படியாவது பாஜக கூட்டணி வைத்து விடலாம், இல்லை என்றால் நாம் 4-5 இடங்கள் தான் ஜெயிக்க முடியும், தனித்து நின்னா ஜெயிக்க முடியாது. பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் பழைய பாஜக, பாமக, தேமுதிக இப்படி கூட்டணி வைத்தால் 10-12 இடங்கள் பெற்றுவிடலாம் என்று இரண்டாம் கட்ட தலைவர்களே சொல்வதாக செய்திகள் வருகின்றன.
அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் இடியை பார்த்து, சிபிஐ பார்த்து, இன்கம் டாக்ஸை பார்த்து சொல்றவங்க. தனித்து ஒன்றுபட்ட அதிமுக களம் கண்டால் 40லும் வெற்றி பெறலாம். ஒன்றுபட்ட அதிமுக தனித்து நின்றாலே நம்ம வந்து வெற்றி பெறலாம். திமுக என்ன நினைக்குது? எதிர்கட்சியாக இருந்த பொழுது கோபேக் மோடி என்றவர்களும், ஆளுகிற கட்சியாக இருக்கிற பொழுது விளையாட்டுத்துறை அமைச்சர் மூலமாக மோடி அவர்களை தமிழகத்திற்கு வரவேற்க முயற்சி செய்வதும், இன்றைக்கு இவர்கள் மீது இருக்கிற கரை சுமை, இந்த 3 ஆண்டு காலத்துல இவர்கள் செய்திருக்கிற அதிகப்படியான கொள்ளை ஊழல், இவர்களை மத்திய அரசாங்கத்துல சரணாகதி அடைய சமீபத்துல வந்த பொன்முடி அவர்களுக்கு உண்டான அந்த தீர்ப்பு, செந்தில் பாலாஜி அவர்களது சிறை, இன்னும் நீதிமன்றத்துல இருக்கிற அந்த ஒரு 4-5 முக்கிய அமைச்சர்கள் மீது எதிர்பார்க்கப்படுகிற தீர்ப்பு, அப்ப பல கட்ட விசாரணைகள் இன்றைக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. அப்ப இது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவை உடனே டெல்லிக்கு ஓட வைக்கிறாங்க. ஏன் அப்ப நீங்க அன்றைக்கு மோடி வந்து அசிங்கமானவராக, அதாவது தமிழகத்துக்குள்ளேயே ஒரு பிரதமர் நுழையக்கூடாது என்று அதிமுக ஆளுகிற பொழுது, பாஜக அதிமுக கூட்டணி இருந்த பொழுது கொள்கை ரீதியாக முழக்கமிட்ட அந்த திமுக இன்றைக்கு எங்க இருக்கு? இன்றைய திமுக, அன்றைய ஸ்டாலின் கரப்ஷன் கலெக்ஷன் கமிஷன், 14 அமைச்சர்கள் மீது ஊழல், இதெல்லாம் முழங்கின அன்றைய ஸ்டாலின் இன்னைக்கு எங்க இருக்காரு? அவர் தன் கூட இருக்கிற அமைச்சர்கள் விசாரணை வளையத்துக்குள் அமைச்சர்களாக இருக்கிறவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள், சிறை தண்டனை பெறுகிறார்கள். அந்த நிலைக்கு அவர்கள் இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அப்ப அதனால அவர்கள் சரணாகதி அடைவதற்கு தயாராகி கொண்டு இருக்கிறாங்க. அப்ப இவர்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா திரு ஸ்டாலின் அவர்கள், அவரது குடும்பம், edappadi palanisamy, ஓ பன்னீர்செல்வம், இவர்கள் எல்லோருமே பார்த்தீங்கன்னா இதைத்தான் நான் சொன்னேன், வியாபார அரசியலாக தங்கள் சம்பாதித்ததை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு அரசியலாகத்தான் பார்க்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி என்ன நினைக்கிறாங்க? அதாவது லெப்ட்ல ஒருத்தர, ரைட்ல ஒருத்தர, சென்ட்ரல்ல ஒருத்தர, எல்லாரையும் அப்படி ஒரு ஒரு பக்கம் கழுத்தை நெரிச்சுக்கிட்டு தங்களை வளர்த்துக் கொள்வது எப்படி? இன்றைக்கு கூட அண்ணாமலை பேசியிருப்பாரு, பாஜக தமிழகத்தில் ஆளுகிற கட்சியாக வந்தால் நாங்க 3 ஆண்டுகள்ல மதுவிலக்கு இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்குவோம் என்று பேசி இருக்கிறார். அதுதான் பாஜகவுடைய கொள்கைன்னு. அப்ப இந்தியாவை ஆள்வது பாஜக தானே. அப்ப இந்தியாவுல மதுவிலக்கு கொள்கையை வந்து இவங்க கடைபிடிக்கலாமே. அப்படி கடைபிடிச்சாங்கன்னா தமிழகத்துக்கு அது பொருத்தமா தானே இருக்கும். நீங்க அதை நேற்று கூட ஒரு செய்தியில பார்த்தேன், 100 காவல்துறை அதிகாரிகள் அண்ணாமலை தலைமையில பாஜகவில் இணையறாங்க. கடைசியில் இது வந்து போலீஸ்காரங்க கட்சி ஆயிடும். பாஜகன்னா போலீஸ்காரங்களுக்கு உண்டான கட்சின்னு. தமிழ்நாட்டுல போலீஸ்காரங்களுக்கு என்ன மரியாதை மக்கள் பார்வையில எப்படிங்கிறது உங்களுக்கு என்ன விட உங்களுக்கு நல்லா தெரியும்.
இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட தங்களுக்கு நன்றி.